ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். வருஷம் வருஷம் எங்கள் அத்தை வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் போடாமல் இருக்க மாட்டாங்க. இது வந்து அவங்களோட ஒரு ஃபேவரட் ரெசிபி. இப்போ வந்து நம்ம கடையிலலாம் எலுமிச்சங்காய் ஊறுகாய் வாங்கினோம் அப்படின்னா அது எண்ணெய் சிக்கு வாடை அடிக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து நம்ம செய்யும்போது எண்ணெய் சேர்த்து பண்ணோம் அப்படின்னாலும் ரெண்டு மாதம் கழித்து நமக்கு வந்து ஒரு எண்ணெய் சிக்கு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஊறுகாயில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா எண்ணெய் சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். இந்த வீடியோ கடைசியில் எப்படி எண்ணெய் சேர்த்து தாளிக்கலாம் அப்படின்றதையும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க. லெமன் ஊறுகாய்க்கு நம்ம எப்படி லெமன் செலக்ட் பண்ணணும்?
லெமன் ஊறுகாய்க்கு இப்படி மாதிரி நல்லா எல்லோ கலரில் இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உனக்கு.
ம்
இந்த ஊறுகாய் போடுற டைம்னு பார்த்தீங்கன்னா வின்டர் சீசனில் தான் நீங்கள் போடணும். எலுமிச்சம்பழம் விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்போ. ஏன்னா வின்டருக்கு அப்புறம் நமக்கு சம்மர் வரும். சம்மர் வரத்தில் நமக்கு வந்து தயிர் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ ஊறுகாய் தான் தேவைப்படும். அப்போ நம்ம வின்டர் சீசனில் வந்து இதை போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். ஊறினோம்னா நம்ம வந்து இது சம்மர் சீசனுக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். சம்மர் சீசனில் வந்தோன்னா விலை வந்து ரொம்ப ஹைக்காக போயிடும், உனக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கும். இப்படி இப்போ இதை மாதிரி வின்டர் சீசனில் போட்டு வச்சிங்கன்னா வருஷம் முழுசும் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போவோம். இதில் வந்து ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் போல் இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஈரம் போக நல்லா தொடச்சி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். எலுமிச்சம்பழம்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து அதை எப்படி வெட்டணும்னு பார்ப்போம். உள்ளே வந்து விதை இருந்ததுன்னா அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து அதை ஒரு மண் பாத்திரத்தில் இல்லைன்னா கிளாஸ் கண்டெய்னரில் போடுங்க. நம்ம எவர் சில்வர்லேயோ இல்லாட்டி வந்து அலுமினியம் பாத்திரத்துலேயோ போடக்கூடாது. கிளாஸ் கண்டெய்னர் இல்லைன்னா மண் பாத்திரம், இது ரெண்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் ஊறுகாய்க்கு. நம்ம யூஸ்வலாக ஜூஸ்லாம் போடணும் அப்படின்னா நம்ம வந்து ஹொரிசான்டலாக வெட்டுவோம் இல்லையா? ஆனால் நம்ம ஊறுகாய்க்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரி குறுக்கால, அதாவது வர்டிக்கலாக தான் வெட்டணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஸ்லைஸ் போட வரும். ஸோ அதே மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு நம்ம சொன்ன மாதிரி மண் பாத்திரம் இல்லைன்னா கிளாஸ் கண்டெய்னரில் தான் போடணும். நம்ம ஆர்டினரியாக போட்டோன்னா அந்த பாத்திரத்துலலாம் உப்பு படிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும், ரியாக்ஷன் நடக்கும். இதுலனா அந்த மாதிரி ஆகாது. இதே மாதிரி நம்ம எல்லா பழத்தையும் வெட்டிக்குவோம். கொஞ்சம் பழம் மட்டும் நம்ம வந்து ஜூஸாக பிழிஞ்சு போட போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட மொத்தமாக இருபது பழம் இருக்குது. இதில் வந்து ஒரு ஆறு பழத்தை மட்டும் நம்ம வெட்டி நம்ம ஜூஸ் பிழிஞ்சு போட போகிறோம். அந்த தோலையும் நம்ம வந்து ஊறுகாலேயே நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம வந்து யூஸ்வலாக வினிகர்லாம் ஆட் பண்ணுவாங்க கெட்டு போகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. வினிகருக்கு பதில் நம்ம லெமன் ஜூஸாகவே நம்ம ஆட் பண்ண போகிறோம். மீதி ஆறு பழத்தை நம்ம இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். மிச்சதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி போட்டுட்டோம். இப்போ நம்ம ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம்.
ஜூஸ்லாம் பிழிஞ்ச பிறகு அதையும் நீங்கள் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு நம்ம இந்த இதுக்குள்ளாரியே சேர்த்துக்கோங்க. இப்போது எலுமிச்சம் பழத்தெல்லாம் நம்ம நல்லா கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஊறுகாய்க்கு என்னென்ன மசாலாம் அரைக்கணுன்றதை பார்த்துடலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் இருக்குது, ரெண்டு பீஸ் கட்டி பெருங்காயம் இருக்குது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு இருக்குது. இந்த மூணுத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்க போகிறோம் பவுடராக. ஸோ இது மூணையும் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. கூட வந்து ஒரு நூறு கிராம் போல் காஞ்ச மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இரநூறு கிராம் அளவு கல்லுப்பு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து டேபிள் சால்ட்லாம் போடக்கூடாது, கல்லுப்பு தான் போடணும். இந்த கல்லுப்பை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம இந்த லெமனோட இப்போ சேர்க்க போகிறோம். இதுதான் அதோட சேர்க்க வேண்டிய ஜாமான். இரநூறு கிராம் கல்லுப்பை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம கல்லுப்பை வந்து அரைச்சிட்டோம். இப்போ அதை லெமனில் சேர்த்துக்குவோம். இதோட சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டதெல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ இந்த லெமனும் உப்பும் சேர்ந்து நல்லா இந்த எலுமிச்சங்காயில் ஊறும். இது வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு நாள் நல்லா ஊற விட்டுருங்க. இப்படியே எடை இடையில எடுத்து நல்லா குலுக்கிக்கோங்க. அது வரைக்கும் ஊறட்டும். இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இந்த எலுமிச்சம்பழம்லாம் உப்பில் நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, மிளகா வத்தலை வந்து அரைச்சி வச்சுக்கணும்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதே மாதிரி மற்ற ஜாமானையும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதோட கலந்துருவோம். இப்போ நம்ம வந்து அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நெக்ஸ்ட் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண வெந்தயம், பெருங்காயம், கடுகு இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த பவுடரை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கலந்துக்கலாம். இப்போது நம்ம நல்லா கலக்கிட்டோம். இது வந்து ஒரு பத்து நாள் வந்து நல்லா ஊறணும். ஊறுகான்றது நல்லா ஊற ஊற தான் டேஸ்ட் கொடுக்கும். அந்த தோலெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகும். அப்போ நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்காம இப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக நீங்கள் வந்து வேணுன்ற அளவு எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் வேணுன்ற பொருள் போட்டு தாளித்து அதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக இப்போவே சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம என்ன பண்ணணுன்றதை இப்போ பார்ப்போம். இப்போது இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் ஊறுகாயை அப்படின்றத தான் காமிக்க போகிறோம். ஒரு குட்டி கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. இது வந்து ஊறுகாய் வந்து நம்ம பத்து நாள் ஊற வைக்காமல் உடனே சாப்பிட்ணுன்னு நினச்சோன்னா இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ரெண்டு நாள் வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா லெமன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த எலுமிச்சம் காயெல்லாம் ஆட் பண்ண பிறகு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிட்டு ஸ்லோலியே வச்சு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து அந்த எலுமிச்சம்பழம்லாம் நல்லா வெந்துடும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை இறக்கி வச்சோன்னா நல்லா ஆற விட்டு நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டுக்கலாம். சூடோடு இருக்கும்போதே நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ வந்து இந்த இன்ஸ்டன்ட் எலுமிச்சங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சத்தை தான் எடுத்து இந்த மாதிரி தாளித்து வச்சுருக்கோம். மீதியை வந்து நம்ம பத்து பதினஞ்சு நாள் ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த ஊறுகாய் வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நல்லா ஊறிடும். நம்ம வந்து அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி வேணுங்கிறவங்க மட்டும் வந்து திரும்பவும் எண்ணெயில் கடுகு மட்டும் தாளித்து அந்த எண்ணெயை நல்லா ஆற வச்சுட்டு அதை வந்து இந்த ஊறுகாயில் ஊற்றி நம்ம அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இந்த ஊறுகாய். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்படி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து அடிக்கொருக்க எடுத்து வந்து இதை குலுக்கி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கெட்டு போகாமல் இருக்கும், நல்லா ஊறும். ஸோ எந்த டைப்பில் வேணாலும் நம்ம வந்து தயார் பண்ணி சாப்பிடலாம். ஸோ வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் வந்து லெமன் வாங்கி ரெடியாக ஊறுகாய் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சம்மர் டைமில் தயிர் சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷாக இது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.